நீங்கள் அந்த மாதிரி ஒரு அர்த்தம் இருக்கு. இது எப்போ அப்படின்னா இந்த வார்த்தை.
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நாம் இப்போ பார்க்க போகிறது சோளம் kanji மிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சோளம் kanji மிக்ஸ் செய்கிறதுக்கு நான் தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த kanji மிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அமுச்சு கொடுப்போம். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஆர்டர்ஸ் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம பாரம்பரிய முறையில் பார்த்து பார்த்து நம்ம வீட்டுக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். கூடவே அப்படி இல்லை நான் செய்ய எனக்கு நானே செய்கிறத செஞ்சு வீட்டில் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. அப்படி இல்லைன்னா நீங்களே இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்து நீங்களே உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்றத ஒன்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? பாசிப்பருப்பு 150 கிராம், 1/4 கிலோ சோளம், 150 கிராம் கோதுமை. எந்த கோதுமை வேணாலும் எடுத்துக்கோங்க. சம்பா கோதுமை, நார்மல் கோதுமை, எந்த கோதுமை, பஞ்சாப் கோதுமை, எந்த கோதுமை வேணாலும் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன் 150 கிராம். ஒரு 50 கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ப்ரோட்டீன் kanji மிக்ஸ் அப்படின்றதுனால இல்லை ப்ரோட்டீன் சத்து தான் நிறைய இருக்கும். அரிசி மட்டும்தான் இருக்கும் அதில் மாவு சத்து, மற்றபடியாக வந்து எல்லாமே ப்ரோட்டீன் சத்து தான் நமக்கு. இங்கே பாருங்கள், உடச்ச கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து அரிசி கம்மியாக சேர்த்துருக்கோம். அரிசி கம்மியாக சேர்த்து சுகர் பேஷண்ட் சாப்பிடும்போது இதில் வந்து நான் வந்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்றேன். சுகர் பேஷண்ட் எடுத்துக்கும் போது இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அகைன் வந்து மோர் போட்டுட்டு சின்ன வெங்காயம் இதை எடுத்துக்கிட்டுன்னு கூழ் மாதிரி நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரி 2 in 1ஆகவும் நான் இதை யூஸ் பண்ணலாம். அதனால தான் நான் வந்து இதில் வந்து ஏலக்காய் போடலை. ஏலக்காய் போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதை மட்டும்தான் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்றோம், குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நம்ம இதை போடாமல் வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் போட்டு நம்ம குடிக்க போகிறோம்னா 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து மோர் கலந்து நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உப்பு போட்டுட்டு மோர் கலந்து நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி kanji ரெடி பண்ணும்போது ஒரே ஒரு பிஞ்சு அந்த சுகர், அந்த வெல்லத்தோட டேஸ்ட் எடுத்து கொடுக்குறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு அந்த kanji செஞ்சுட்டு நீங்கள் வெல்லம் போட்டுட்டு நாட்டு சக்கரை போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வெயிட் லாஸும் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் சாப்பிடணுன்ற அவசியம் இருக்காது. இந்த kanji நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். லன்ச் வரைக்கும் உங்களுக்கு பசிலாம் எடுக்காது. அப்படி வந்து அந்த கேப்பில் உங்களுக்கு பசி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு லன்ச் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபில்லிங்காக தான் இருக்குது. நான் வந்து இதை ரெகுலராக எடுத்துகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது ரிசல்ட்டு. என்னோடய ரிசல்ட்டு பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? எனக்கு வந்து நல்லா லேசாக இருக்குது உடம்பு. அது இல்லாமல் வந்து தொப்பை குறைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து கால் வலி, மூட்டு வலி எல்லாமே கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா health சூப்பராக இருக்க மாதிரி இருக்குது. மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த kanji மிக்ஸ் நான் ரெடி பண்ணியும் காட்டுறேன், சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒன்று தனித்தனியாக வறுக்கணும். தனித்தனியாக வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சோளம் வறுத்துக்கலாம். நம்ம வந்து கோதுமைலாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி எல்லாமே வந்து அதுவும் அந்த ராகி, கேழ்வரகு எல்லாமே வந்து நம்ம காய வச்சு கழுவிட்டு காய வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்துக்கோங்க. எல்லாமே வறுத்து நம்ம செய்யும்போது இந்த சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா திட உணவுங்க. அதனால் இதை வந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கூடாது. இதை வந்து நல்லா கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்து வந்து இந்த மாதிரி வறுத்து நம்ம சேர்த்துக்கும் போது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால் இதை வந்து நல்லா கழுவி காய வச்சு கொண்டு வந்து வச்சுருக்கோம். அடுத்ததான் நம்ம வறுத்துரும் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து kanji மிக்ஸாக நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா இப்படி மாதிரி வறுத்துக்கணும். ஃபுல்லாக வறுத்துட்டு காமிக்கிறேன். ஏன்னா அது ஐயில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா மேலே வறுபட்டுரும், உள்ளெல்லாம் வறுபடாது. ஏன்னா கழுவி காய வச்சுருக்கிறதுனால நல்லா தண்ணி ஏதாவது இருந்ததுனாலும் நல்லா காய நம்ம வறுக்கும்போது ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் இப்போ வந்து சிம்மில் வச்சு நான் மிதமான தீயில வச்சு வறுத்துட்ருக்கேன். கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா வறுப்படணும். அதுக்காக தான் சிம்மில் வச்சு நான் வறுத்துட்ருக்கேன். நான் ஒன்று ஒன்றா வறுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா?
பாருங்கள், நான் நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ண நான் அப்போ மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து நட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை ஒன்ஸ் உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நட்ஸ் உங்களுக்கு என்ன நட்ஸ்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன், சன்ஃப்ளவர் சீடு எடுத்திருக்கேன், வாட்டர்மெலன் சீடு எடுத்திருக்கேன். கூடவே வந்து எள்ளு கூட எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு நல்லா சத்து, அதனால் எள்ளும் எடுத்து வச்சுருக்கேன்.
பருப்பு வறுத்துக்கலாம். எல்லாமே நான் மிதமான தீயில வச்சு தான் வறுத்துட்ருக்கேன்.
நல்லா சூப்பராக வறுந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா கலர் கூட சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்ததான் கோதுமை வறுத்துக்கலாம்.
அடுத்ததாக உடச்ச கடலை வறுத்துக்கலாம். ஆல்ரெடி வறுத்து உடச்ச கடலை சூடு ஏறுற மாதிரி வறுத்துக்கலாம். கூடவே நம்ம கருப்பு உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து வறுக்கும்போது ரொம்ப பார்த்து கவனமாக வறுக்கணும். ஏன்னா பிளாக் கலரில் இருக்கிறதுனால வறுந்துடுச்சா அப்படின்னு தெரியாது. பக்குவமாக பார்த்து பக்கத்துலேயே இருந்து வறுத்துக்கணுங்க. அடுத்ததாக 50 கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் வறுத்துக்கலாம். அந்த அரிசியும் வறுத்துக்கலாம். நல்லா பொரி அரிசி பொரிஞ்சு வர மாதிரி பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க.
வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கே தெரியும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தினம் கொஞ்சம் வேர்க்கடலை சாப்பிடும்போது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் kanjiலையும் நம்ம கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். காலையில் நம்ம ஏதாவது வந்து சாப்பிட்ணும். டிஃபன் சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு நேரம் இருக்காது. சம்டைம் வந்து நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் நம்ம சாப்பிடாமலே போயிடுவோம். இதை kanji ரெடி பண்ணி நம்ம ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போகும்போது இது உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம இந்த kanji mix இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் எப்போவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பாதம் வந்து நல்லா வறுந்துருச்சு, பொரிஞ்சிடுச்சு. வாட்டர்மெலன் சீடு போட்டோன்னே பொரிஞ்சிடும். அது இதெல்லாம் சூடு தாங்காது, அதனால தனித்தனியாக வறுக்கணும். போடும்போதே பொரியுது பாருங்கள், எப்படி பட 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 படன்னு. அதனால் இதெல்லாம் சூடு தாங்காது. கலந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போடும்போது எப்படி பறக்குது பாருங்கள், மேலெல்லாம் பறக்குது. போட்ட உடனே டமால் டிமில் டமால் டிமில் போதும், நீ பொரிஞ்சுது. மிளகா வெடி பட்டாசு மாதிரியே வெடிக்குது. பிஸ்தா பிஸ்தா வறுத்துக்கலாம். அரைக்கும் போது ஹெல்த்துக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்கும் நீங்களே பாருங்கள். இப்படி தான் நான் எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் குவான்டிட்டியில் செஞ்சு காட்டுறேன். நம்ம வறுத்து வச்சுருக்க ராகி கம்பு முளை கட்டி 8 மணி நேரம் ஊற வச்சு முளை கட்டி அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு கொண்டு வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் முளை கட்டினது. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ரொம்பவே சத்து ஜாஸ்தி.
லேசாக சூடு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஆல்ரெடி நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது. வாயில் போட்டு பார்த்தேன், கிறிஸ்பியாக தான் இருக்குது. ஒரு ராகிலாம் வறுபடுறதுக்குள்ளே அதெல்லாம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். ரொம்ப சிம்மில் வச்சு ரொம்ப பார்த்து பதமாக வறுக்கணும். வறுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வறுத்து நீங்கள் பக்குவமாக வறுத்துட்டீங்க அப்படின்னா kanji மிக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏலக்காய் ஏன் சேர்க்கல அப்படின்னா 2 in 1 use பண்ணிக்குவேன். அதே மாதிரி நீங்களும் 2 in 1 use பண்ணணும் அப்படின்னா ஏலக்காய் சேர்க்காம ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து சூப்பராக எங்கள் வீட்டுக்கு செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்புகிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்களே ஆர்டர் போட்டு வாங்குவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நல்லா சுத்தமாகவும் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே போட்டுக்கோங்க. எள்ளு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போட்டதுக்கே எள்ளு எப்படி பொரிஞ்சிச்சு பாருங்கள். எல்லாமே வறுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் அரைக்க போகிறோம். வந்து மெசேஜ் வரமாட்டேங்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரலைன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ரொம்ப விலை ரீசனபிளான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தனால ரீசனபிளான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒன் டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நீங்களே வாங்குவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்.
சூப்பரான kanji மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துக்கு அந்த kanji மிக்ஸ் ரெடி நீங்கள் வந்து kanji ரெடி பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் குடிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நான் செஞ்சுருக்க மெஷர்மெண்ட் படி எல்லாமே வந்து நான் மெஷர்மெண்ட்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எல்லா பொருளும் வாங்கி இந்த மாதிரி முளை கட்டி இந்த மாதிரி காய வச்சு பக்குவமாக வறுத்து அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். உங்கள் விருப்பம்தான். இல்லைம்மா நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு இதுக்கெலாம் செய்கிறதுக்கு டைம் இல்லை, இவ்வளோ டைம் எடுத்ததெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைம்மா அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஒன் டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். அடுத்தடுத்து நீங்களே வாங்குவீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வரேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஏலக்காய் பொடி கொஞ்சம் தூள் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா
சூப்பரான kanji மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஏலக்காய் தூள் பண்ணி போட்டால் கம்ம கம்மன்னு சூப்பராக செமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்து கீழே உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.